எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் பார்க்க இருப்பது மகத்துவம் நிறைந்த ரமளான் நோன்பினை வரவேற்று மகிழ்வோம் இன்ஷா அல்லாஹ். புனித ரமளான் மாதத்தை அடையவிருக்கும் நாம் அந்த மாதத்தின் நற்பண்புகளையும் அதன் சிறப்பையும் கருத்தில் கொண்டு அந்த நோன்பிற்குரிய கண்ணியத்தை முழுவதுமாக பேணி நடக்கணும். இது ஒவ்வொரு நோன்பாளியின் மீதுமுள்ள கடமையாகும். இறைவன் தன்னுடைய திருமறையில் நோன்பை பற்றி கூறுகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ் கூறுகின்றான், விசுவாசம் கொண்டோரே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் உள்ள சுத்தி பெற்று பயபக்தி உடையவர் ஆகலாம். எண்ணப்பட்ட சில நாட்களில் நோன்பு நோற்பது கடமையாகும். ஆனால் அந்நாட்களில் உங்களில் எவர் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தாரோ அவருக்கு நோன்பை விட்டுவிட அனுமதியுண்டு. விடுபட்ட நோன்புகளை மற்ற நாட்களில் எண்ணி நோற்றுவிடவும். இன்னும் அதற்கு சக்தி பெற்றிருப்போர் மீது ஓர் ஏழைக்கு உணவளிப்பது பரிகாரமாகும். ஆகவே எவரேனும் உபரியாக நன்மை செய்தால் அது அவருக்கே நன்மையாகும். மேலும் நீங்கள் அறிந்திருப்போராயின் நீங்கள் நோன்பு நோற்பதே உங்களுக்கு மிக சிறந்ததாகும் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். ரமளான் மாதம் எத்தகையதென்றால் அதில்தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் நேர்வழியில் இருந்துள்ள தெளிவுகளாகவும் சத்திய அசத்தியத்தை பிரித்து காட்டக்கூடியதாகவும் உள்ள இந்த குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை பெறுகிறாரோ அவர் அதில் நோன்பு நோற்றுவிடவும். எவரேனும் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தால் மற்ற நாட்களில் ஏற்கனவே விடுபட்ட நோன்பினை எண்ணி நோற்றுவிடவும். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவை நாடுகின்றான். மேலும் அவன் உங்களுக்கு சிரமத்தை நாடவில்லை. மேலும் நோன்பின் எண்ணிக்கையை நீங்கள் பூர்த்தி செய்வதற்காகவும் அல்லாஹ்வே உங்களுக்கு அவன் நேர்வழி காட்டியதற்காக நீங்கள் பெருமைப்படுத்துவதற்காகவும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காகவுமே இச்சலுகைகளை உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ளான். மேலும் நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் அதற்கு நீர் கூறுவீராக, நிச்சயமாக நான் அவர்களுக்கு மிக சமீபமாகவே இருக்கின்றேன். அழைப்பவரின் அழைப்புக்கு அவர் என்னை அழைத்தால் நான் பதிலளிப்பேன். ஆகவே அவர்கள் நேரான வழியை அடைவதற்காக அவர்கள் என்னுடைய கட்டளைகளை ஏற்று எனக்கு பதில் அளிக்கவும். மேலும் அவர்கள் என்னையே விசுவாசிக்கவும். விசுவாசம் கொண்டோரே, நோன்பின் இரவுகளில் நீங்கள் உங்கள் மனைவியருடன் கூடிக்கொள்வது உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கின்றீர்கள். இரவின் முன்னேரத்திலேயே உறங்கிவிட்டால் அதன் காரணமாக உண்ணாமலும் உறவு கொள்ளாமலும் தடுத்து கொண்டு நிச்சயமாக நீங்கள் உங்களையே வஞ்சித்து கொண்டிருந்ததை அல்லாஹ் நன்கறிந்து கொண்டான். ஆகவே உங்கள் தௌபாவை ஏற்று உங்களை விட்டும் உங்கள் பாவத்தை பொறுத்தருளினான். எனவே இப்போது நோன்பின் இரவு காலங்களில் உங்கள் மனைவியராகிய அவர்களுடன் கூடிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சந்ததியாக விதித்திருப்பதையும் தேடிக்கொள்ளுங்கள். இன்னும் ஃபஜ்ரு அதிகாலை நேரத்தில் இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து அதிகாலை என்ற வெள்ளை நூல் உங்களுக்கு தெளிவாகும் வரை உண்ணுங்கள், இன்னும் பருகுங்கள். பின்னர் இரவு ஆரம்பமாகும் வரை மேலே கூறியவைகளை தவிர்த்து நோன்பை நோற்று பூரணமாக்குங்கள். இன்னும் நீங்கள் பள்ளிகளில் தங்கியவர்களாக ஈத்திகாப் இருக்கும்போது உங்கள் மனைவியராகிய அவர்களுடன் கூடாதீர்கள். இவை அல்லாஹுவின் சட்ட வரம்புகளாகும். அதை மீற நெருங்காதீர்கள். இவ்வாறு தங்களை காத்து பயபக்தியுடையோர் ஆவதற்காக மனிதர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய வசனங்களை தெளிவு செய்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் இறைவா, நாங்கள் நோற்கவிருக்கும் இந்த நோன்பில் சைத்தானின் சதியால் எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பாயாக. இன்னும் நீ விதித்த கட்டளைப்படி இந்த நோன்பினை நாங்கள் நிறைவேற்றும் நற்பேற்றினையும் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக என்று கூறி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.